வணக்கம், வாங்க. இன்றைக்கி அக்ஷய வீட்டு சமையலில் எல்லாருக்கும் ரொம்ப விருப்பமான ஒரு ஹோட்டல் போனால் உடனே நம்ம ஆர்டர் பண்ணுறது டக்குன்னு நமக்கு வர்றது parotta. Parotta தான் எல்லாருமே ஆர்டர் பண்ணுவோம். சின்ன பிள்ளைங்களாகட்டும் பெரியவங்களாகட்டும் parotta ஆர்டர் ஆர்டர் பண்ணுவோம். அதுக்கு சைட் டிஷ்ஷும் ப ஒன்று பார்க்க போகிறோம். எம்டியாக salna, plain salna ஒன்று பார்க்க போகிறோம். ரோட்டு கடையிலலாம் இந்த salna விற்பாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். பரோட்டாவை கூட ஊற்றி சா தொட்டுட்டு சாப்பிட்றதுக்கு அதுக்கு மேலே ஊற்றி அப்படியே சாப்பிடுவாங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். என்ன ஒன்று, parotta வந்து நம்ம அடிக்கடி நம்ம வந்து எடுத்துக்கிறது நல்லதில்லை, ஏன்னா அது மைதா மாவில் செய்கிறதுனால. ஆனால் இன்றைக்கி நம்ம வீட்டில் செய்ய போது ரொம்ப ஹெல்த்தியாக செய்யணும்னு சொல்கிறதுனால மைதா மாவை அவாய்ட் அவாய்ட் பண்ணிவிட்டு கோதுமை மாவை வச்சு நம்ம parotta பண்ண போகிறோங்க. வாங்க இப்போ எப்படி செய்யறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
பீஸா கட்டுரு இப்போ உங்களுக்கு பிச்சின்னு வந்துடுது. கத்தியால் போடுவீங்களா?
இருங்க வரேன்.
கத்தியால் யார் போடுவீங்கன்னு தெரியல.
முதல்ல நம்ம பரோட்டாவுக்கு வந்து மாவு பிசைஞ்சு வச்சிடலாங்க. இன்றைக்கி கோதுமை மாவு நான் ஆசீர்வாத் கோதுமை மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு கிளாஸ் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. ஒரு அரை ஸ்பூன்னு உப்பு சேர்த்துடலாம். அந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அந்த சர்க்கரை எதுக்கு சேர்க்குறோன்னா பரோட்டாவுக்கு கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும், அதுக்காக. ஃபஸ்ட்டு இந்த சர்க்கரையும் மாவு உப்பு மூணும் மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வெறுமனே பிசைஞ்சு விட்டுறலாம்,
கிளறி விடுறது, பிசைறது கிடையாது.
கிளறி விட்டுறலாங்க. இப்போ கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ இதை எண்ணெயும் மாவும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுற மாதிரி திரும்பி ஒரு கிளறு கிளறி விட்டுறலாம், கலந்து விட்டுறலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மாவு நமக்கு சப்பாத்திக்கு எப்படி மாவு பிசையுமோ அதை மாதிரி பிசைஞ்சிக்கணுங்க. நல்லா லூஸாகவே மாவு பிசைஞ்சிக்கணும். மாவு தண்ணி எவ்வளோன்னா ஒரு கிளாஸ் மாவு எடுத்தோம்னா அரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். சில நேரத்தில் நம்ம எடுக்கிற கோதுமை மாவை பொறுத்து தண்ணி கொஞ்சம் முன்ன பின்ன ஆகும். இப்போ அது நான் அரை கிளாஸ் தண்ணியிலே கொஞ்சமாக எனக்கு தண்ணி ஒரு ரெண்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி எனக்கு மீந்துருச்சு. இதுவே சரியாக இருக்குது. இப்போ மாவை நல்லா அழுத்தம் கொடுத்து இதை மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சிக்கணும். அப்போ தான் மாவு நல்லா நமக்கு சாஃப்டாக வரும். நல்லா அடி கையால் இதை மாதிரி நம்ம அமுக்கி அமுக்கி விட்டு விட்டு மாவை மடித்து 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 திரும்ப திரும்ப அதை மாதிரியே பிசையணுங்க. மேலே கொஞ்சமாக இப்போ எண்ணெய் போட்டு அப்படியே மாவில் வந்து தடவி விட்டுலாங்க. தடவி விட்டுட்டு அப்படியே கையால் ஒரு டவ் மாதிரி நம்ம எடுத்து மடித்து விட்டு அப்படியே பாத்திரத்தில் வச்சிடலாம் மாவை. இப்போ நமக்கு கிச்சனுக்கு நம்ம யூஸ் பண்ணுற மாவுக்கெலாம் நம்ம யூஸ் பண்ணுற துணி நல்ல துணி தான். அதை எடுத்து நம்ம போட்டு மூடி வச்சிட்டோம்னா அந்த ஈரம் வந்து நமக்கு மேலே மாவு வந்து காஞ்சி போகாமல் இருக்கும். அதுக்கு தான் மேலே எண்ணெயை தடவிட்டு இந்த மாதிரி துணியும் போட்டு நம்ம மூடிட்டு இதை அப்படியே மூடி போட்டு தட்டு போட்டு மூடி எடுத்து வச்சிடலாம். இப்போ பரோ பரோட்டாக்கு மாவு பிசைஞ்சு வச்சுட்டோங்க. இப்போ வந்து சால்னாக்கு ஃபஸ்ட் நம்ம ரெடி பண்ணிடலாம். parotta மாவு அது வரைக்கும் ஊறணும். ஒரு குறைஞ்சபட்சம் பார்த்திங்கன்னா ஒரு ஒரு மணி நேரமாச்சும் மாவு நல்லா ஊறணும். அதனால் ஊறட்டும், நம்ம அதுக்குள்ளே salna வச்சிடலாம். இப்போ இஞ்சி இந்தளவுக்கு இஞ்சி துண்டுங்களை நம்ம பொடிசாக கட் பண்ணி எடுத்து வந்துடலாம். இப்போ ஒரு பேன் எடுத்து வச்சுருக்கேங்க. பேனில் ஒரு பூ ஒரு முழு பூண்டை உரித்து எடுத்து வச்சுருக்கேன். ஒரு ப பன்னெண்டு பல் ப பதினஞ்சு பல் கிட்டே இருக்கும். அந்த மாதிரி இஞ்சி நான் காமிச்ச அளவு இஞ்சியை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஒரு பத்து சின்ன வெங்காயம் ஸ்டவ்வில் ஆன் பண்ண வேணாங்க. இப்போ ஃபஸ்ட்டு நம்ம சேர்க்க வேண்டியதை சேர்த்துடலாம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் தனியா, ஒரு அஞ்சு கிராம்பு, ஒரு மூணு ஏலக்காய், ஒரு இந்த சைஸில் மராட்டி மொக்கு, பட்டை துண்டு, அப்புறமா முக்கியமாக வாசனை தர்றதுக்கு கல்பாசி. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக இதெல்லாம் வறுக்கிறதுக்கு நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு எல்லாத்தையும் நம்ம ஒன்று ஒன்றா மசாலா சேர்க்கும் போது பார்த்திங்கன்னா ஒன்று வறுபட்டிருக்கும், ஒன்று வறுபடாது. அப்புறம் அதனால தான் எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வறுக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்புங்க. அரை டேபிள் ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே இருக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். இப்போ எல்லாம் நல்லா வறுப்பட்டுருச்சுங்க. இந்த பருப்புலாம் நல்லா வறுப்பட்டுருக்கு. இந்த கடலை பருப்புலாம் நல்லா ஒரு லேசாக ஒரு கோல்டன் ப்ரௌனில் அந்த மாதிரி வறுக்கும்போது நமக்கு நல்லா அந்த மசாலோடைய வாசனையும் நல்லா நமக்கு வரும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இதை நல்லா ஆற வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாங்க. நமக்கு ஆறுறதுக்குள்ளே மசாலா வறுத்து ஆறுறதுக்குள்ளே நம்ம வெங்காயம் தக்காளி கட் பண்ணிடலாங்க. இந்த சைஸில் ரெண்டு வெங்காயமும் இந்த சைஸில் ரெண்டு தக்காளி பழமும் கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு கசகசா சேர்த்துக்கலாங்க. ஒரு பவுலில் பாதி முந்திரியாக இருக்கிறதுனால ஒரு பத்து எடுத்து வச்சுருக்கேன். முழுசாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்குங்க, அதையும் சேர்த்துடலாம். இப்போ இங்கே ஒரு பாத்திரத்தில் தண்ணி சுட வச்சுக்கிறேன்.
ஏன்?
இதை வந்து நம்ம salna செய்கிறதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ஊற வச்சிடலாங்க. ஊற வச்சுட்டா ஊறிட்டுருக்கும், கசகசா நல்லா ஊறிடும். அதுக்காக தான் நம்ம வறுத்து வச்ச இந்த மசாலாலாம் நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு வெறுமனையே அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து நல்லா மைய விழுத அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. salna தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்வில் ஒரு குக்கர் எடுத்து வச்சுருக்கேன். இந்த சால்னாவை நம்ம குக்கர்லேயும் தாளிக்கலாம், கடாயிலையும் தாளிக்கலாங்க. ஆனால் குக்கரில் தாளிக்கும் போது ரொம்ப நமக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம்.
ஒரு பிரிஞ்சி இலை, ரெண்டு துண்டு பட்டை, ஒரு நாலு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, கொஞ்சமாக கல்பாசி. இது கூடவே ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புங்க. இதெல்லாம் போட்டு நம்ம தாளிச்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற நீல வாக்கில் நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன் வெங்காயம், அதையும் சேர்த்துடலாம். இது கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சால்னாவுக்கு நல்லா வத வெங்காயம் வதங்கி வரணும், நல்லா சுருளை. இப்போ ஸ்டவ் நல்லா சிம் பண்ணிவிட்டு இதில் ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறுமிளகாத்தூள், கலருக்காக ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள் தூள் சேர்த்துட்டு நல்லா சிம்மில் வச்சுட்டு இதை அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுடலாங்க. சால்னா வந்து நல்லா வந்து கலர் கொடுக்கும் இந்த மாதிரி நம்ம எண்ணெயிலே வந்து இந்த தூளெல்லாம் சேர்க்கும்போது. இப்போ இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளி பழமும் கூட ஒரு பச்சை மிளகாய் கீரி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். இப்போ தக்காளி பழம் நல்லா குழைய வதங்கிறதுக்காக உப்பு சேர்த்துடலாங்க. இப்போ நான் நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். வேணும்னா நம்ம பத்தலைன்னா அப்புறமா சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு அப்படியே ஒரு கலந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சிடலாங்க. தக்காளி பழம் நல்லா குழையட்டும். ஸ்டவ் பார்த்திங்கன்னா நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம மூடி போட்டு ஒரு மூணு நாலு நிமிஷம் லோ ஃப்ளேமில் வச்சாகுதுங்க. இப்போ பார்க்கும்போதே தெரியும் நமக்கு எண்ணெயில் கலர் மஞ்சத்தூள் மிளகாத்தூள்லாம் போட்டதுனால நல்லா இப்பயே நல்லா கலராக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா மசிகிற மாதிரி தக்காளி பழத்தை நல்லா குழைய வதக்கிக்கலாம். மூடி போட்டு மூடி நம்ம வதக்கும் போது பார்த்திங்கன்னா ஈஸியாக நமக்கு குழஞ்சி வந்துடும். இப்போ தக்காளி பழம் நல்லா குழைய வதங்கியாச்சு. இப்போ இது கூட ஒரு பத்து புதினா பத்து பதினஞ்சு புதினா தழையை பொடிசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சால்னாக்கு புதினா போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்குங்க. அதை மாதிரி கொஞ்சமாக கொத்தமல்லி தழையும் போட்டிருக்கு. புதினா கொத்தமல்லி போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற விழுது நல்லா மைய பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு அந்த விழுதையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுது சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்ச விழுதை அரைச்ச மசாலா விழுதை போட்டு லோ ஃப்ளேமில் ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி வதக்கி விட்டுருக்கேன். இப்போ இங்கே நான் மிக்சியில் தண்ணி சேர்த்து வச்சுருக்கேங்க. இந்த தண்ணி இதில் சேர்த்துடலாம்.
இப்போ ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். ஒரு ஒன்று ஒன்றே கால் கிளாஸ் அளவுக்கு.
கையேந்தி பவன் சால்னா ஆனந்தி.
நம்ம ரோட்டு கடைனா கையேந்தி பவன் தானே. rottu kadai salna, கையேந்தி பவன் என்ன சொல்லுவாங்க? ரோட்டில் நின்றுட்டு நம்ம கையில் வச்சு சாப்பிடும்போது சாப்பிட்றது தானே கையேந்தி பவன்.
ம் அதில் சிக்கன் மட்டன்லாம் போடுவாங்களே, நீங்கள் யாருமே போட மாட்டீங்க.
நாங்கள் வெஜ்ஜு சால்னா செய்கிறோம். இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை சும்மா வெறுமனே மூடி வெயிட்லாம் போட வேணாம். தண்ணி வந்து இந்த கிளாஸால் ஒரு ஒன்றரை கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நமக்கு மீடியமுக்கும் லோவுக்கும் இருக்கிற ஃப்ளேமில் குக்கர் வந்து மூடி போட தேவையில்லைங்க. மேலே வெறுமனே மூடி வச்சுட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நமக்கு ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா கொதிக்கணும். அந்த மசாலா நம்ம வறுத்து தான் போட்டு அரைச்சிருந்தாலும் நல்லா அது ஃப்ளேவர் வர்றதுக்காக நல்லா கொதிக்க வைக்கணும். சால்னா பொறுத்த வரைக்கும் நல்லா கொதிக்கணும். அதனால் நல்லா கொதிக்கிறதுக்குள்ளே நம்ம நம்ம ஊற வச்சுருக்கிற முந்திரி, கசகசாலாம் அது கூட தேங்காவையும் சேர்த்து நம்ம நல்லா விழுது அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ தேங்காய் அந்தளவுக்கு எடுத்துக்கலாங்க. இந்த ஒரு மூடியில் வந்து முக்கால் பாகம் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இங்கே நம்ம ஊற வச்சுருக்கிற முந்திரியும் கசகசாவையும் சேர்த்தே அரைச்சிக்கலாம். தண்ணி நிறைய இருக்குது, தண்ணி வடிகட்டிக்கலாம். ஃபஸ்ட் நம்ம தண்ணியில் ஊற வச்சதுனால நம்ம வெறுமனே ஒரு ஓட்டு ஓட்டிடலாங்க. நல்லா ஓட்டிட்டு அதுக்கப்புறம் நம்ம தண்ணி இதில் சேர்த்து நம்ம ஊற வச்ச தண்ணியும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காய் விழுதையும் நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இப்போ த குக்கர் திறந்து பார்க்கலாம். இப்போ நம்ம தேங்காய் விழுதை ஊற்றிடலாங்க. இல்லை, இப்போ நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்பூன் தாங்க உப்பு போட்டோம். உப்பு பத்தலை, அதனால இன்னொரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தேங்காய் விழுதை ஊற்றிட்டு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி வந்து ஒரு கிளாஸ் முக்கால் கிளாஸ் சேர்த்தேன். திரும்பி இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துடலாம். ஏன்னா சால்னா வந்து சாம்பார் மாதிரியும் இல்லாமல் ரொம்ப நீர்க்காவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியமாகவும் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸ் மீடியம் சைஸ்ன்ற பாருங்க, கொஞ்சம் மீடியமாக ரெண்டுத்துக்கும் நடுவில் இருக்கும். அதனால் இப்போ வந்து நமக்கு தேங்காய் சேர்த்து ஒரு கொதி வந்துச்சு. நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு குக்கரை மூடி போட்டுடலாங்க. எங்கள் உப்பு பார்க்குறீங்களா?
கையை நினச்சிட்டு வந்துடுறேன். உப்பு இன்னும் கொஞ்சம் போடலாம்.
ம்
டேஸ்ட் ஆனால் சூப்பராக இருக்கும்.
ஓகேவா? கெட்டியமாயிட்டே இருக்கு.
இன்னும் தண்ணி ஊற்றினே இருக்கிற நீ மண்ணோ. இது வரைக்கும் எவ்வளோ கிளாஸ் தண்ணி ஊற்றிருக்க ஆனந்தி?
முதல்ல ஒரு ஒன்றரை கிளாஸ் ஊற்றுனேன்னா இப்போ தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டு எப்படியும் ஒரு கிளாஸ் கிட்ட ஒரு கிளாஸ் மேலே ஊற்றிட்டுருப்பேன்.
ம்
அதனால் கெட்டியமாயிட்டே இருக்குது. அதனால் இப்போ நல்லா கொதி வந்தாச்சுங்க. இப்போ ஒரு கலந்து கலந்து விட்டுட்டேன். மூடி போட்டுடலாம். இப்போ இந்த அடுப்பில் வச்சுட்டு இருக்கிறதுல சின்ன பர்னரில் வச்சுட்டு ஒரு ரெண்டு விசில் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. இப்போ ரெண்டு விசில் வச்சு சால்னாக்கு குக்கர் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ ப்ரெஷரை அடங்கிருச்சு.
இப்போ அப்படியே மேலே நம்ம கொத்தமல்லி தழை தூவி விட்டுறலாம். இப்போ நல்லா குக்கர் ஓப்பன் பண்ணும்போது நல்ல ஒரு வாசனை. நம்ம விட்டுருக்க எண்ணெயும் நல்லா இந்த குக்கரில் நம்ம வைக்கிறதுனால இந்த மாதிரி நமக்கு சால்னாவை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி மேலே எண்ணெய் வந்து பிரிஞ்சு வரணும். இப்போ நமக்கு parotta salna ரெடி ஆயிடுச்சு, வெஜ் சால்னா. இப்போ நமக்கு மாவு ஊற வச்சு ரெண்டு மணி நேரம் போல் ஆயிடுச்சு. இப்போ திரும்பி நம்ம மாவை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். மாவு பாருங்கள், எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கணும். இது மாதிரி
என்ன மாதிரி?
உங்களை மாதிரி சாஃப்ட்டுன்னு நான் தான் சொல்லணும், நீங்களே உங்களை சொல்லிக்கக்கூடாது.
ம்
சரி, நீங்கள் சாஃப்ட்டு தான். அப்போ மாவு ஊறினதுக்கப்புறம் திரும்பி எடுத்து நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சிட்டே இருக்கும்போது நீல வாக்கில் அப்படியே மாவு பிசைஞ்சிட்டு உருட்டிக்கலாங்க. உருட்டிட்டு மேலே லேசாக எண்ணெயை தடவிடலாம். எண்ணெய் தடவிட்டு இப்போ நமக்கு கட் பண்ணிக்கலாங்க. நமக்கு தே தேவையான அளவுக்கு கத்தி வச்சு கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு இதை மாதிரி மாவை வந்து எடுத்து கையில் ஒரு உருண்டை மாவை எடுத்து அப்படியே ஒன்றும் இல்லை, வெறுமனே சும்மா ரெண்டு தடவை வந்து மடித்து விட்டு அப்படியே உருண்டை மாதிரி உருட்டிக்கலாங்க. அப்படியே எல்லாத்தையும் இந்த மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம மாவெல்லாம் வந்து உருண்டை உருட்டி வச்சுட்டோங்க. இப்போ நான் எடுத்துக்கிட்ட அளவுக்கு ஒரு ஆறு உருண்டை வந்திருக்கு. இப்போ இந்த க மேலே வந்து மூடை வந்து பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணி தான் வச்சுருக்கேன், நல்லா கழுவிட்டு. இப்போ இதை மாதிரி பரோட்டாவுக்கு நம்ம இந்த மாதிரி கவுண்டர் டாப்லேயே நம்ம உருட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு மே இங்கே வந்து நம்ம நல்லா எண்ணெயை தடவிடலாம். ரொம்ப ஈஸியாக தாங்க இருக்குது இந்த மாதிரி நல்லா நீளமாக உருட்டுறதுக்கு. நம்ம எண்ணெய் தடவிடலாம். கையில் கூட எண்ணெய் தடவிக்கலாம், இல்லைன்னா இந்த மாதிரி ப்ரெஷ் வைக்கிது, சிலிக்கான் ப்ரெஷ்ஷு, இதை மாதிரி இதை மாதிரி வச்சு கூட நம்ம எண்ணெயை தடவிடலாம். இதை மாதிரி பீஸா கட்டுரு வச்சு நம்ம வந்து கிழிச்சிக்கலாங்க. இதை மாதிரி கோடு போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்ம நம்ம வீட்டில் எப்பயுமே எல்லார் வீட்லேயும் கத்தி வச்சுருப்போம், கத்தியால் கூட போடலாம்.
கத்தியால் போட முடியாது.
கத்தியால் போட்டு காமிக்கிட்டா இப்போ
சரி போடுங்க. பீஸா கட்டுரு இப்போ உங்களுக்கு பிச்சின்னு வந்தது, கத்தியால் போடுவீங்களா?
இருங்க வரேன்.
கத்தியால் யார் போடுவீங்கன்னு தெரியல.
கோடு தாங்க போட போகிறோம். என்ன ஒன்று அந்த கார்னர்லேருந்து வரல நமக்கு.
அதான் அதான் அதான்
அது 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 வந்து அதை லேசாக அப்படியே கோடு கிழிச்சு விட்டுக்க வேண்டியது தான் அந்த இடத்துல.
அதான் அதுதான் வந்து பீஸா கட்டில் ப்ராப்ளம் வராது.
இது அதுக்கப்புறம் நம்ம இந்த கையால் ரெண்டு பக்கமும் ஜாயின் ரெண்டுத்தையும் ஒன்றா சேர்த்துடலாங்க. கீழே நம்ம எண்ணெய் தடவி இருக்கிறதுனால நமக்கு ஈஸியாக அப்படியே இழுக்க வந்துடும். ரொம்ப ஈஸியாக இருக்குது இந்த மாதிரி செய்யறது நமக்கு. சேர்த்துட்டு இதை அப்படியே வந்து சுற்றிக்க வேண்டியது தான்.
அப்போ அடிக்கடி செஞ்சு கொடுப்பீங்களா?
அடிக்கடி சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது இல்லை parotta. எதுவுமே அளவோடு சாப்பிட்டா நல்லது. ஒரு ரெண்டு parotta சாப்பிட்டா அவ்வளோதான், போதும், அவ்வளோதான்ட்டு. இந்த மாதிரி எல்லா மாவையும் நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வந்து மாவை வந்து நம்ம உருட்டின இப்போ சுற்றி வச்சுருக்கிற மாவை எடுத்து சும்மா குழவியால் ஒரு ரெண்டு தேய் அப்படியே மெழுக்காக தேய்ச்சிட்டு தோசைக்கல் இப்போ சூடாயிடுச்சுங்க. தோசைக்கல்லில் போட்டுட்டு நம்ம சுற்றி எண்ணெய் விட்டுறலாங்க.
இப்போ இப்போ நான் வந்து கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். இதை வேணும்னா நம்ம வந்து மெலிசாவும் நம்ம வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் ரொம்ப மெலிசால மீடியமாக போட்டுக்கலாம். இது பன் parotta மாதிரி கொஞ்சம் மொத்தமாக போட்டிருக்கேன். ஃப்ளேம் வந்து நமக்கு லோக்கும் மீடியமுக்கும் வச்சு வச்சு நம்ம நல்லா வேக வச்சுக்கணும் மாவு. அப்போ தான் உள்ளே நமக்கு நல்லா வெந்து வரும். இப்போ ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருக்கு, எடுத்தாச்சு. இப்போ நம்ம அப்படியே வந்து ரெண்டுத்தையும் சேர்த்து வச்சு அப்படியே வந்து சைடில் அடிச்சிடலாம். அடிச்சிட்டோன்னு லேசாக தட்டிமாக தட்டி தட்டி அடித்தோம்னா நமக்கு லேசாக வந்து நல்லா நமக்கு பிரித்து லேயர் லேயராக பிரித்து கொடுக்கும்.
இப்போ parotta ரெடி ஆயிடுச்சு. என் பெரிய பையனை போட்டு அமுக்க சொன்னால் அவன் நல்லா பொல பொல பொலன்னு எடுத்துட்டான் பாருங்கள் பரோட்டாவை. இப்போ நம்ம டேஸ்ட் பார்த்துடலாம். இதுக்கு மேலே அப்படியே ஊற்றி சாப்பிட்றலாம்.
பரோட்டாவும் நல்லா சாஃப்டாக நல்லா இருக்குது, லேயர் லேயராக வந்திருக்குது. அதே மாதிரி சால்னாவும் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.